நியூஸ் திருப்பூர். திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் எதிரில் ஏற்கனவே கால்நடை மருத்துவமனை இருந்த இடத்தில் தற்போது நூலகத்தோடு கூடிய அறிவுசார் மையம் அமைக்க கட்டுமான பணி திருப்பூர் மாநகராட்சியின் சார்பில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த இடம் கால்நடை மருத்துவமனைக்காக மட்டுமே யாரோ ஒரு வட இந்தியர் ஒருவரால் தானமாக கொடுத்ததாகவும், அதனால் அங்கு கட்டப்படும் அறிவுசார் மையம் கட்டக்கூடாது என பல தரப்பினரும் கூறி வரும் நிலையில் நாம் இது குறித்து ஆதாரங்களை தேடினோம். அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அந்த இடம் விஸ்வேஸ்வர சுவாமி திருக்கோயில் பெயரிலும் பொள்ளாச்சி தாலுகா போர்டு பிரசிடென்ட் என்ற பெயரிலும் தான் இருக்கிறது. இதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் டவுன் சர்வேயாக மாறிய போது மாநகராட்சி ஆணையர் பெயரில் தான் இருக்கிறது. தானமாக உயில் எழுதி எழுதி கொடுத்ததாக கூறுபவர்கள் யாரும் இதுவரை எந்த ஆவணத்தையும் காட்டவும் இல்லை, கொடுக்கவும் இல்லை. எது உண்மை, எது பொய் தெரியவில்லையே. திருப்பூர் கிராமத்தில் இதனுடைய பழைய காசா எண் இருநூற்றி ஏழு மற்றும் இருநூற்றி எட்டு. தற்போது town survey number ward C block இருபத்தி ஒன்பது டிஎஸ் நம்பர் நான்கு. தெரிந்தவர்கள்தான் சொல்லுங்களேன். நியூஸ் திருப்பூர்.